பள்ளி மாணவர்களை ரோட்டில் இறங்கி போராட வைத்துள்ளது திமுக அரசு. அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்களின் அரசியல் பிரவேசம் அனைத்து கட்சியினரையும் கலக்கமடைய வைத்துள்ளது என்பதுதான் உண்மை. அவருக்கு பக்கபலமாக தமிழக வெற்றி கழக தோழர்களும் அயராது உழைத்து வருகின்றனர். இளைஞர்கள், பெண்கள், வயதானோர் வரை பெரும் ஆதரவை பெற்றுள்ளார் தலைவர் விஜய். மதுரையில் நடைபெற்ற இரண்டாம் மாநில மாநாட்டில் மிகப்பெரிய மக்கள் வெள்ளத்திற்கு நடுவே நின்று கொண்டு இனிமேல் திமுகவிற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி என நிரூபித்துள்ளார். திமுக ஆட்சியில் மக்கள் பல இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். அதற்கு எடுத்துக்காட்டாக தற்போது பள்ளி மாணவர்கள் நடுரோட்டில் நின்று கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வடக்கு ஒன்றியம் செந்துறையை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் பேருந்து வசதி கேட்டு திருநூத்துப்பட்டியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பள்ளி மாணவர்களுக்கு ஆதரவாக தமிழக வெற்றி கழக தோழர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். திண்டுக்கல் தெற்கு மாவட்ட நத்தம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எம் வீரராஜ் அவர்கள் தலைமையில் கழக தோழர்கள் போராட்டத்தில் பங்கு பெற்றனர். திமுக அரசே இந்த அரசு பள்ளி மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று உடனடியாக பஸ் வசதியை செய்து கொடுங்கள் என்று அரசிடம் கோரிக்கை வைத்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.